250 நாடுகளும் கொண்டாடுகிற ஒரே ஒரு பிரபலமான நபர் வேற யாரும் இல்ல, உங்களை என்னையும் படைத்த ஜீசஸ் நம்புறவங்க நல்லா ஜோரா கையை தட்டி.
காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி போதெல்லாம் விடை பெற்ற போது வேண்டியதெல்லாம் நீர் எனக்கு தந்தீர். வேண்டியதெல்லாம் விடை பெற்ற போது வேண்டியதெல்லாம் நீர் எனக்கு உம்மை துதிப்பேன்.
வேற லெவல்ல இருக்கு, செமையா இருக்கு, சூப்பரா. பலூன்ஸ் பலூன்ஸ் கொஞ்சம் போகணும். அந்த தம்பி பலூன்ஸ் பலூன்ஸ் சாங் எடுத்தாச்சா? சாங்.
இயேசு வாழ்ந்தப்ப என்னென்ன நடந்ததுங்கிறத கண்ணால பார்த்த சாட்சிகளின் நிருபங்கள் தான் இது. இதெல்லாம் உண்மை இல்லைன்னா அப்பவே இதுக்கெல்லாம் எதிர்ப்பு உண்டாயிருக்கும்.
வேணும்னா சுவிசேஷங்களை அதே காலகட்டத்தில் இருக்க மற்ற வரலாற்று புத்தகங்களோட ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். இதுதான் புஸ்தக விமர்சனங்கிறது. இது கையால் எழுதப்பட்ட வரலாற்று நகலுடைய காலங்களையும் சம்பவங்களையும் ஒப்பிடுவது. இதன் உதவியோடு 2000 வருடங்களுக்கு முன்பாக சுவிசேஷங்கள் எழுதினவங்க என்ன எழுதுனாங்கன்னு இன்னைக்கு கூட தெரிஞ்சுக்க முடியும்.
நிச்சயமா இந்த நகல்கள் மிகவும் பழமையா இருக்கிறதுனால இது மூல பாஷையில இருந்தா எழுதப்பட்டிருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
அநேகரை கொலை செய்ததான எனக்காக, அநேகரை வருத்தி நான் வாழணும்னு நினைக்கிற எனக்காக ஒண்ணுமே இல்லாத உங்க பிள்ளைய ஒப்பு கொடுத்துட்டீங்களா? நான் வாழணுங்கிறதுக்காக உங்க குழந்தைய விட்டுட்டீங்களா?
அப்படின்னு எல்லாரும் அழுது அவரை கட்டி அணைச்சு அவரை முத்தம் செஞ்சு அந்த இடத்தை விட்டு அவங்க எல்லாம் கடந்து செல்றாங்க. அவங்க போகும்போது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எனக்காக உங்க பிள்ளைய கொடுத்துட்டீங்க, நாங்க இனிமே குடிக்க மாட்டோம், நாங்க இனிமே அடுத்தவங்களை வருத்தி வாழ மாட்டோம். இதே காரியத்தை தான் நான் உங்களுக்கு கதையா சொன்னேன். இததான் கடவுள் நமக்காக பண்ணாரு. இது உண்மையாலுமே நடந்த ஒரு காரியம். இதுதான் அந்த கடவுளுடைய அன்பு. இந்த அன்பை நாம புரிந்து கொள்ளணும். அவர் நம்ம கிட்ட, நமக்குள்ள எல்லாருக்குள்ளயும் இங்க தப்பு பாவம் அப்படின்றது நமக்குள்ள இருக்கு. நமக்கு வெளியில தெரியாது, வெளியே நம்ம நல்லவங்களை போல நம்ம காண்பித்துக் கொள்வோம். ஆனா நமக்கு தெரியும் நமக்குள்ள என்ன இருக்கு, நமக்குள்ள என்ன அசுத்தம் இருக்கு, நம்ம அப்பா அம்மாவுக்கு செய்ய தெரியாம நம்ம என்னென்ன தப்பு பண்றோம் நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட நமக்காக அந்த கடவுள் இந்த பூமியில வந்து மரித்தார். சிலுவையில் அவர் சாகும்போது அவர் சொன்னதான வார்த்தை என்ன தெரியுமா? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டு? அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இவ்வளவு நாட்கள் அந்த தகப்பன் பிள்ளையை போல இருந்ததான அந்த ரிலேஷன்ஷிப், அந்த உறவுக்குள்ள இப்ப பிரிவினை உண்டாயிடுச்சு. இயேசு மேல இந்த உலகத்தினுடைய பாவங்கள் அனைத்தும் சுமத்தப்பட்டப்ப பிதா பாவத்தை பாராத சுத்த கண்ணன் அவரு அப்படியே விட்டு விலகிட்டார். கடவுள் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ நமக்காக இந்த பூமியில
உங்களுடைய வாழ்க்கையில வேணும்னா அந்த இயேசு உங்களை நீங்களே ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உங்க அன்பை பத்தி சொல்லியிருக்காங்க, உங்க அன்பை பத்தி சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு நீங்க எனக்காக இந்த பூமியில வந்து எனக்காக மரிச்சிருக்கீங்க. இந்த உலகத்துல என்ன நேசிக்க யாரும் இல்லை, ஆனா என்ன நேசித்து வந்து எனக்காக நீங்க மரிச்சிருக்கீங்க. அப்ப என்னுடைய உள்ளத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் இயேசுவே. இந்த இயேசுவுக்கு உங்களுடைய அன்பை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுத்து சொல்லுங்க.
கண்களை மூடுங்க பார்க்கலாம். அணைச்சு கொண்டு எல்லா கண்களை மூடுங்க. 996 ஆகஸ்ட் 15 மதியானம் 1:30 மணி அளவுல தேடி வந்த அந்த இயேசு இன்னைக்கு சரியா அல்லேலூயா இந்த 18ஆம் தேதி 7 மணி அளவுல இயேசு உன்னை தேடி வந்திருக்கிறார்.
நான் உயிர் வாழ்கிறேன். உண்மை காதலன் என் இயேசுதான். அவர் உயிரை தந்ததா நான் உயிர் வாழ்கிறேன், நான் உயிர் வாழ்கிறேன்.